அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாராயணன், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர். பங்குனி உத்திர திருவிழா இந்த மாதம் வந்தாலே எல்லாருக்கும் ஒரு முருகப்பெருமான் மேலே ஒரு அபிப்பிராயம், பிரியம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மாதத்தில் தமிழ் மாதத்தில் 12வது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரம் 12 ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம். பங்குனி உத்திரனாலே முருகப்பெருமானுக்கு தெய்வ யானை திருமணம் செஞ்ச நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமாகாத, திருமணம் தடையா இருக்கிறவங்க முருகப்பெருமான் அருகில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு 2 மாலைகள் வாங்கி சுவாமிகிட்ட சேர்த்துட்டு வரணும். முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். முருகா, இந்த அருளை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு வந்துருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் வாங்கி தரலாம். கோதுமை மாவுல இனிப்பு மாதிரி, இந்த வெல்லம் கலந்த மாதிரி கோதுமை மாவு தருவாங்க இல்லையா, அது மாதிரி செஞ்சு தரலாம். இல்லைன்னா திணை மாவு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நோயால் அவதிப்படுறவங்க முருகப்பெருமான்கிட்ட 6 விளக்கு ஏற்றி வச்சு, முருகப்பெருமானே இந்த நோயிலிருந்து என்னை விடுவித்து விடு என்று சொல்லி முருகப்பெருமான்கிட்ட 6 விளக்கு ஏற்றி வச்சுட்டு வரலாம். விசிறி வாங்கி கொடுக்கலாம். கஷ்டங்கள் தொழிலில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த கஷ்டமாகவே இருக்குது, இந்த முருகன் ஏன் என்னை சோதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விதம் இருக்கும் இல்லையா. கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு முருகப்பெருமானு அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து சாயந்தரமாக இல்லை காலையிலையோ நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, இல்லை அப்படின்னா விடிய காத்தால 4:30 படிக்க முடியும் அப்படின்னா படிக்கலாம். வேல்மாறல் படிக்கணும். வேல்மாறல் தெரியாது அப்படின்னா முருகா என்ன சொல்ல தெரிஞ்சாலே போகிறோம். முருகா முருகான்னு 108 வாட்டி சொல்லி பாருங்க. கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்கும். நல்லது ஒரு மாற்றம் கிடைக்க முருகனை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.